என்னவோ கருமமோ தெரியல போங்க. பத்து ரூபா சம்பாரிச்சா அஞ்சு ரூபா ஆறு ரூபா இதுக்கே செலவு பண்ணணுமாட்டிருக்குது. இப்போ தான் கொஞ்சம் ஏணி எல்லாம் வேலையை செஞ்சு முடிச்சு எல்லாம் அது லொட்டு லொசுக்குன்னு வேலையை செஞ்சு முடிச்சா அடுத்தது நம்பாள் வேலை வச்சுட்டாரு. வீல் பேரிங் போயிடுச்சு நண்பா. ஜாக்கி வச்சு தூக்கி நிறுத்தி இருக்குது. ஐயோ வாழ்க்கையே பார்த்தீங்கன்னா ரொம்ப கடுப்பாக போகுது. வண்டிக்காரன் பொழப்பு பூரா இப்படி தான். யாரு கண்ணு பட்டுச்சோ யார் ஊர் வாயில் விழுந்துச்சோ, நான் பாட்டுக்கு கடன் உடனே வாங்கி போட்டு நான் பாட்டுக்கு சம்பாரித்து என் பொழப்பு ஓட்டிக்கிட்டு இருந்தேன். சோழி முடிச்சு விட்டானுங்க. இங்கே பாருங்க வீலை சுற்றுற சவுண்டை பாருங்கள். ஐயோப்பா வீலே பாருங்க நிறுத்த முடியல. வீலே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீரில் இப்போ தான் நோட்டில் பண்ணிட்டு வந்தேன். கீரே பார்த்தீங்கன்னா சி டயரே பார்த்தீங்கன்னா நிறுத்த முடியல. பார்த்துங்க ஃபுல் டைட்டாக இருக்குது. சோழி சுத்தம். ஓட்டிக்கிட்டு இருந்த வாக்கில் பார்த்தீங்கன்னா சவுண்டு சும்மா பயங்கரமாக மட்ட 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 மட்டன்னு வர ஆரம்பிச்சிருச்சு நண்பா. அங்கே பாருங்க தூக்கத்துக்குன்றது ஒன்றும் ஒரு ஆள் டச்சு காட்ட முடியல. கடவுளே ஜாக்கி கீக்கி நவுந்துற போகுது. என் தலையெழுத்து போல தான் நடக்கும். நடக்கிறது நடக்கட்டும், அதுக்கு மேலே அப்புறம் ஆண்டவன் விட்ட வழி. இதெல்லாம் முன்ன பின்னம் செத்தாதான் சுடுகாடு தெரியும்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த கருமத்தெல்லாம் முன்ன பின்ன மாற்றிருந்தா தெரியும். என்ன பண்ணுறதோ மாற்றிட்டு உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன் நண்பா. இல்லைன்னா கழட்டிட்டு வீடியோ எடுத்து போடுறேன். வீல் வந்து பார்த்தீங்கன்னா கழட்டியாச்சு. கழட்டினதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பின்னு மாதிரி இருந்தது. பின்னை கழட்டிட்டு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு போல்ட் இருந்ததுங்கண்ணா.
ரெண்டு போல்ட்டு.
அது எடுப்பா ஒரு நிமிஷம். இந்த மாதிரி ரெண்டு போல்ட் இருந்ததுங்கண்ணா. இது ரெண்டு போல்ட்டையும் பார்த்தீங்கன்னா கழட்டி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா துளி கூட வரமாட்டேங்குதுங்கண்ணா. அதான் ஃபுல் டீட் இருக்குதுங்கண்ணா. ஒரு ஆள் பார்த்தீங்கன்னா இழுக்கத்துக்குன்னு இருக்குது. இதில் அவ்வளோதான் கழட்டணுமா, இன்னும் இல்லை வேறு ஏதாவது இருக்குதாங்கண்ணா? உள்ளே வந்து பாருங்கள் எதுவுமே இல்லை. இது வந்து பார்த்தீங்கன்னா பேரிங் ஆட்டிருக்குதுங்கண்ணா.
கொஞ்சம் வண்டி பால்ட்டுங்கண்ணா, ரெண்டு நாள் ஆயிருங்கண்ணா.
இது வந்து பார்த்தீங்கன்னா பேரிங்கு அடித்தா பார்த்தீங்கன்னா துளி கூட நெவர்லிங்கண்ணா.
பேரிங் போயிடுச்சு. ஆமாம், ரெண்டு மூணு ரெண்டு நாள் ஆகுது, மூணு நாள் ஆகுது தெரியலங்கண்ணா. பேரிங் போயிடுச்சு. நான் கழட்டி போட்டு மாற்றிக்கலாங்கண்ணா.
நானும் பார்த்தீங்கன்னா அதான் நான் வரலையும் சின்ன சுற்றி எடுத்து பார்த்தீங்கன்னா போட்டு சாத்து சாத்துன்னு சாத்துனே வேலைக்கே ஆகலை.
ஒரு ஒரு காட்டில் ஓட்டின வாக்கில் அப்படியே நிற்கிதுங்கண்ணா. பேரிங் போய் கட்டிக்கிட்டு.
எல்லாம் அவ்வளோதான், நீட்டாக கழட்டி போட்டு வேலை வச்சாச்சு. என்ன கருமாந்திரம் பிடிச்ச வாழ்க்கையோ.
அருமையான பொழப்பு. சி சரி, இது வேறு போட்டு வரவே மாட்டேங்குது. புல்லர் போட்டு தான் இழுக்கணுமாமா. புல்லர் வேறு இல்லை. புல்லர் வாங்கிட்டு வந்து போட்டு இழுத்து நாத்தூர் போய் பேரிங் வாங்கிட்டு வந்து மாட்டி எடுத்து ஓட்டி பொழப்பு நாறிடுச்சு. இதெல்லாம் ஓட்டணும் என்னமோ ஒன்று. ஆ சரி, நமக்கு சோறு தான் முக்கியம். என்ன பண்ணுறது, சோறு இல்லாத செஞ்சோம்னாலும் நம்ம பாடி தாங்காது நண்பா. எவ்வளோ வேலை செஞ்சாலும் உடம்ப எவ்வளோ புழிஞ்சாலும் தின்னுட்டு வேலை செய்யணும். அப்போ தான் நம்ம பாடி தாங்கும். தயிர் பாக்கெட்டு சோறு எப்படி காம்பினேஷன் பார்த்தீங்கல்ல. இதுதான் அவசர காரண புத்தி மட்டும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இருபத்தேழாந்தேதி பதினொன்றாந்தேதி காலை சி இருபத்தி ஏழாந்தேதி பதினொன்னா பதினொன்றாவது பதினோரு மணிக்கு நின்றுச்சு. இன்றைக்கி இருபத்தெட்டாந்தேதி காலையில் ஒம்பது மணி. அவசர காரண புத்தி மட்டும்னு சும்மாவா சொன்னாங்க? பேரிங்கை வாங்கிட்டு வந்து திருப்பி மாற்றி அடித்தாச்சு. முன்ன பின்ன செத்தாதான் சுடுகாடு தெரியும்னு பழமொழி சரியாக இருக்குது. இங்கே பாருங்க, அதாவது இந்த பூணு வந்து அப்படியே ஆப்போசிட்டில் வரணும். இப்போ தூக்கி அந்த அப்பு டயர் கடியில் இருக்குது. அப்பு தூக்கி நம்ம அடிக்கலைன்னு பார்த்தீங்கன்னா இந்த பூணு வந்து இப்படி உருவிட்டு போயிடும். அதாவது இது அப்படியே அப்படியே திருப்பி வரணும்னு வச்சுக்கோங்களேன். இந்த வாக்கில் ஆப்போசிட்டில் வரணும். தெரியாதனமாக போட்டாச்சு. இதுதான் தெரிஞ்ச ஆளுக்கும் தெரியாத ஆளுக்கும் உள்ள வித்தியாசம். என்ன நண்பா போங்க சார். இந்த பேரிங் போகிறதுக்கு என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணிட்டு போங்க நண்பா. அனுபவசாலி நிறையா பேர் இருப்பீங்க, கமெண்ட் பண்ணுங்கள் பார்க்கலாம். க அடிச்சும் தட்ட முடியல, ஒரே வழி கீச்சு கீச்சுன்னு போட்டு அறுத்து எறிஞ்சிட வேண்டிதான். வேறு வழி. ரெண்டாயிரம் மூவாயிரரூவா அவுட்டு. நாலு மணி நேரமாக தட்டணும். கொஞ்சம் கூட பார்த்தீங்கன்னா அசரல, நல்லா காடியில் போய் உக்காந்துக்கிச்சு. பேரிங் வந்து ஆப்போசிட்டில் போகலன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல சின்னதாக இருக்கும். அதாவது இது பெருசு, இந்த இடத்துல சின்னது. இங்கே போக போக பெருசாக போகுது ஆக்சிலு. பேரிங்கை திருப்பி அடிக்கலைன்னு பார்த்தீங்கன்னா நல்லா போய் ஏறிக்கிச்சு. நல்லா க்ரீஸ் ரெட் கலர் க்ரீஸ் போட்டிருக்கவும் நல்லா போய் ஏறிக்கிச்சு. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அறுத்துட்டு வேறு பேரிங் தான் வாங்கிட்டு வந்து போடணும். நம்ம நேரமோ என்னமோ அவ்வளோதான். ஓட்டுனது ஒன்று ஐம்பது, வேறு வண்டி ஓடிடுச்சு. செலவு பண்ணுனது பேரிங்க்கு ஐயாயிரம். மறுபடியும் பத்தாததுக்கு இன்னொரு ஆயிரம். ஒத்த பேரிங் மட்டும் தராங்களா இல்லை ரெண்டு பேரிங் முன்னாடி பின்னாடி ரெண்டும் செட்டாக தராங்களா? ஒரு கருமும் தெரிய மாட்டேங்குது போங்க. வழியாக பார்த்தீங்கன்னா ஆக்சில் கழட்ட முடியாத கழட்டி நல்லா போட்டு வச்சுருக்கேன் நண்பா. இனிமேட்டு வந்து பார்த்தீங்கன்னா பேரிங்கெல்லாம் வாங்கிட்டு வந்து மாட்டி அப்புறம் தான் வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகணும். இங்கே பாருங்கள், நமக்கு தெரிஞ்சவங்க வண்டி ஓடுது. என்ன பண்ணுறது, எல்லாம் காட்டுக்காரங்களுக்கு அவ்வளோ அவசரம். காட்டுக்காரங்களை சொல்லியும் குறை இல்லை.
பார்க்குறேன் இரு. ஆ
கிராக் ஆகிற அளவுக்கு மட்டும் நேராக. இபி ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குது.
ம்
ஆ சுடும். இபி ஆஃபீஸ் பக்கத்தில் இருக்குது. உடனடியாக இந்த வேலையை முடிச்சுக்கணும்.
இரு இரு ஒரு நிமிஷம்.
கையை வைக்காத, கிழிச்சு போட போகுது.
இப்படி இழுப்பா வெளியே, உள்ள எதுக்கு பார்த்தல்ற வேலை இல்லை என்ன? இது வெளியே இல்லைன்னா நீ உளுத்து உள்ள தள்ளிவிட்டு ஆ அப்படி இழுத்து கையுக்கு இது வச்சுக்காத.
நீ ஒன்று நீ செய்கிற. ஆ
இந்த கொண்டு போய் இதை கடைக்காரங்கிட்டே கொடுத்துரு, காசு வாங்கிட்டு. இரு கையில் ஒரு நிமிஷம்.
அது நாம் செய்கிறதுக்கு அவன் கொடுப்பான். வா,
அவ்வளோதான், ஒரு ஆயிரம் ரெண்டாயிரம் விட்டு.
மூவாயிரத்தி ஐநூறு. துணி எடுத்து தொடச்சிட்டு அதை அப்படியே
இந்தா அதை அப்படியே குண்டாக்குள்ள போடு.
கிரீஸ் இருக்குது வேறு, நல்ல கிரீஸோடு.
இந்தா. ஆ இதாக இருக்கிறது தான் பெரிய விஷயமே.
பாரு, இதை கரெக்டாக வடும்பு மட்டும் போடு.
ஒரு
கீழே ஆக்சலில் பட்டுற போகுது, ஆக்சலில் பட்டுற போகுது. வடும்பு மட்டும் ஆக்சலில் படுற போது ரெண்டு பாஸ் பட்டணும்னா அது வரும். அதோட நட்டுக்கு மாறு போகும்.
இந்த இடத்த காடி கொஞ்சம் எடுத்து விடு.
அது வெட்டும் வச்சு தான் அடிச்சுக்கலாம். ஏன் பொசுக்குன்னு அதில் அடி விழுந்துச்சுன்னா இப்படி தான் ஒவ்வொன்றும் பட்டு பட்டு ஒவ்வொன்றும் செஞ்சு செஞ்சு தான் இப்போ அவசரத்தில் பேரிங் இப்போ போயிடுச்சு.
வேட்டும் போட்டு கட்டிங் பிள்ளைல பிடிச்சி பிடி.
நீ நான் அடிச்சுக்கிறேன்னா நீ பிடிச்சடி, கையில் இது போட்டு சாத்திட்டு போயிடாத.
இந்தா
இப்போ பிடிச்சி எடுத்துட்டா
அவ்வளோ தருமா.
இன்னொரு வாப்பாடு போட்டுடுறேன்.
சரி போடுறோம்னு போட்டு இதே இன்னும் கொஞ்சம் ஒரு பாயிண்ட் கீழே கொண்டு போனீங்கன்னா ஒரே அறுப்பில் வேலை முடிஞ்சுது. கிராக்கு இதே என்ன ஒரு பாயிண்ட் மண்ணு கரெக்ட் பண்ணி போதும்னு நினைக்கிறேன். கீழே பட்டுருச்சா படல இல்லை போகும்போது ஏ இனிமேல் தட்டினா வேற விட்டுருக்குண்டா விட்றா. ம்
முன்ன போய் ஒயர் பிடிங்கி போட்டு நான் பின்னாடியே வந்து சுற்றிக்கிட்டு வந்துடுறேன்.
இந்தா இது லேசாக.
அதெல்லாம் அதில் அடி, அதை எடுத்துக்கல.
ம்
அதாவது இந்த கோன் வந்து இப்போ பூனை இப்படி போயிருக்கணும்.
இப்படி போ. இந்த கோணம் இல்லை,
இந்த கோன் தான், இந்த கோன் இப்படி போய் இது.
இந்த கோணு இந்த கோணு இந்த கோணு இப்போ இப்படி போயிருக்கணும். புரியுதா? முன்ன வந்து இப்படி போட்டிருந்தேன்.
ம் அதான் இது இப்படி இருந்துச்சு, இது இப்படி போயிருந்தது, இதுவும் இப்படி தான் உள்ளே போயிருந்தது.
ஆமாம்,
இப்போ என்ன பண்ணணும்னா அப்படியே இது வந்து இப்போ போயிருக்கணும்.
செட்டே மாறணும். ஆ இதை போட்டுட்டு இந்த கோணை அதில் அடிக்கணும் எல்லாம்.
இப்போ விட்டுட்டு இந்த கோனை அதில் அடிக்கணும்.
ம்
அடித்து இப்போ இதில் வந்து சாத்திக்கலன்னு பார்த்தீங்கன்னா மேலே வந்து ஏறி இருந்திருக்கும்.
ம் ம் இதை கரெக்ட் பண்ணி எடுக்க முடியுமா?
அந்த பேரிங் அப்படியே ஆப்போசிட்டில் வரணும்.
ம் எடுக்க முடியுமா? அது பெண்டு
கொண்டு போ, அவனையும் கட்டிங் பண்ண திருப்பி தான் சொல்லுவான், அவன்கிட்ட கட்டிங் பண்ண இருக்கும். பூணு வேண்டான்னு சொல்லு, மே பூனை இதையும் எடுத்துக்கிட்டு போ, இதையும் அதையும் எடுத்துக்கிட்டு போப்பா. அது பழசெல்லாம் கீழே வச்சுட்டு போ.
சாவி ஒயர் பையே எடு சாவி, வண்டி சாவி.
எல்லாம் மேலே இருக்குது. இந்த பூணு இருக்குது, இந்த இது மட்டும் பேரிங் மட்டும் கொடுப்பியான்னு கேளு.
ம் ம்.
அதையும் கட்ட பையில தூக்கி போட்டுட்டு போ, வச்சுக்கலாம் அப்புறம்.